லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மிலான் ஜயதிலக்கவை ஒரு மில்லியன் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவித்து கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டார். தொம்பை பிரதேச சபையின் தவிசாளராக செயற்பட்டு அபிவிருத்தியினூடாக விற்பனை செய்யப்படவிருந்த காணி பங்குகளை உரிய நடைமுறையை பின்பற்றாமல் திட்டம் தீட்டி மோசடி செய்து விற்று அரசாங்கத்துக்கு மூன்று லட்சத்து எழுபத்து மூவாயிரத்து எண்ணூற்று அறுபது ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். வாக்குமூலம் வழங்குவதற்காக நான்காவது தடவையாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு சந்தேக நபர் சென்றபோது கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஆணைக்குழு சார்பில் மன்றில் முன்னிலையான விசாரணை அதிகாரிகள் விடயங்களை முன்வைத்தனர். மேற்கோள் ஆரம்பம்.
இந்த காணியின் பங்குகளை கொள்வனவு செய்த சிலரிடமிருந்து தற்போது வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இதற்கு தரகர் ஒருவரை பயன்படுத்தி இந்த மோசடியை திட்டமிட்டு மேற்கொண்டுள்ளார். இதனால் காணி உரிமையாளருக்கே அதிக நட்டம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிரதேச சபை நிர்வாக அதிகாரிகளை அழைத்து வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. காணி விண்ணப்பத்தை பெற்று உரிய நடைமுறைகளை பின்பற்றி காணி பங்குகள் பிரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்ற போதிலும் சந்தேக நபரான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவ்வாறு செயற்படவில்லை எனவும் அவர்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர்.
மேற்கோள் நிறைவு. சந்தேக நபரான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்பில் மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி நளின் லத்வஹெட்டி விடயங்களை முன்வைத்தார். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவான் அவர்களே, சம்பவம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலேயே இடம்பெற்றுள்ளது. பனிரெண்டு வருடங்களுக்கு பின்னர் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனவே இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்றே நான் நினைக்கின்றேன். இந்த சம்பவத்தினால் மூன்று லட்சம் ரூபாவிற்கும் அதிக தொகை நட்டம் ஏற்பட்டதாக குறிப்பிடப்பட்டாலும் இந்த விசாரணை நடவடிக்கைகளுக்காக மூன்று லட்சம் ரூபாவிற்கும் அதிக தொகை செலவாகியிருக்கும். நீதவான் அவர்களே, இந்த சம்பவம் தொடர்பில் மூன்று சந்தர்ப்பங்களில் வாக்குமூலம் வழங்க நாம் சென்றோம். நான்காவது முறையாக செல்லும் போது கைது நடவடிக்கை இடம்பெற்றது.
மேற்கோள் நிறைவு. வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு வருகை தருமாறு அறிவிக்கப்பட்டமைக்கமைய தமது சேவை பெறுநர் சென்றிருந்த சந்தர்ப்பத்தில் தமது கனிஷ்ட சட்டத்தரணியொருவரும் சென்றதாகவும், அப்போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரியொருவர் தகாத வார்த்தையால் திட்டியுள்ளதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி நளின் லத்வஹெட்டி மன்றில் தெரிவித்தார். இருதரப்பு விடயங்களையும் ஆராய்ந்த நீதவான் சந்தேகநபரான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருக்கு பிணை வழங்கி உத்தரவிட்டதுடன் சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் நாட்களில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அறிவித்தார்.